நட்புகளே, ஆனந்த பவனம் தெரிகிறதா? இந்த ஆனந்த பவனம் அடிக்கடி உங்களுக்கு சொல்லிட்டேன், கீறல் விழுந்த ரெக்கார்ட் மாதிரி சொல்லக்கூடா. ஆனாலும் சிலதை சொல்லத்தான் வேணும். ஏனென்றால் லதாங்கி ஒரு சாதனை பெண், சிங்கப்பெண், தனித்த முயற்சியில் எல்லாம் செய்கிற நான்ண்டாக்காண்டி இதெல்லாம் ஒரு ஆவணம். உங்களுக்கு தெரியும், நெல்லியடி பகுதி டவுன். அப்போ அங்கே இடங்கள் மட்டும் மட்டும் வீடுகள் எல்லாம் சுருக்கமாக சொல்லப்போனால் ஆடை உடுப்புகள் விரிக்கிறது கூட அங்கே இடம் இல்லைன்னு தான் சொல்லணும், சரியா? இப்போ அப்படி இருக்கிற இடத்துல நாங்கள் என்ன செய்தோம், லதாங்கி ஒரு அப்போ லோனே ஒரு தரட்டும் வாங்குறையிலேண்டு வீரம் பேசின லதாங்கியே எங்களுக்கு பருத்தித்துறையில் நாலு பிறப்பு பெனங்காணி இருக்கத்தக்கதாக அந்த பெனங்காணிக்கு வடிவாக ஒரு வீடு அமைத்திருக்கலாம். லோனே பெற்றிருக்க தேவையில்லை. ஒரு நண்பியின் வேண்டுகோளுக்கு நாங்கள் இந்த காணியை மூண்டகா பிறப்பு வாங்கினது. வாங்கி உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மூண்டகா மூன்றரை பிறப்பு வாங்கினது. அதில் மதிலுக்கு பாரு பார்த்தீங்கன்னா இந்த உயரமான மதில், இந்த மதில் கட்ட போய்க்க அவங்க சிலர் தெரியாது இருக்க பாதை இல்லை. ஆனால் அவங்க கேட்டபடியாக நான் விட்டே கொடுத்துட்டேன். அப்படி விட்டு கொடுத்ததால் இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு மூண்டகா பிறப்பு தான் வருமென்று நான் நினைக்கிறேன். ஏனெண்டா காப்பிறப்பு பாதைக்காண்டு விட்டுட்டோம். அந்த பாதைக்கு உண்மையாக விட தேவையில்லை. ஒரு பெண்ணாக இருந்து பாருங்க, உடனடியாக காணி வாங்கினோடனே மூன்று பக்கம் அதிலும் கட்டினான். இந்த நாலாவது பக்கம் அதில் பார்த்தீங்களேண்டா, இந்த நாலாவது பக்கம் அதில் நான் கட்டின அப்புறம் அவங்க கட்டினாங்க. அதிலும் ரெண்டு பேருக்கும் இல்லை, நடுவில் தான் அவங்க கட்டியிருக்கிறாங்க. எல்லையில் கட்டியிருந்து கூட நாங்கள் விட்டு கொடுத்தது தான். உண்மையில் அவை அவை மதில் கட்டியில் உள்ள கட்டணம் சரி, எங்களுக்கு மதில் தானே என்று சொல்லி நாங்கள் கட்டினது. ஆனால் பார்த்தீங்களேண்டா இந்த மதிலோடையே அவங்க வீடு அமைச்சிருக்கிறாங்க. அதுதான் ஆக பகுடி. இப்படியே சுத்த வர பார்த்தா மதிலோடையே வீடு. அப்போ அந்த உண்மையின்படி அந்த மதிலோட வீடு அமைக்கிறது இவ்வளோ தூரம் சரி என்றா உண்மையாக அது பிள்ளை தானே. அவங்க இங்கே பாருங்க, மதிலோடையே அவங்க வீடு அமைச்சிருக்கிறாங்க. சரியா? இங்கே இது மதில், இவ்வளோ மதிலண்டா இந்த மதிலோடையே அவங்க வீட்டையும் அமைச்சிருக்கிறாங்க. அப்போ நாங்கள் ஒன்றும் சொல்ல இல்லை. அந்த இதில் கூட நாங்கள் பெருசாக எங்களுக்கு விட்டு வாங்க தெரியல. அந்த காணி கிணறு இருக்குது தானே, கிணறுல சொட்டு அந்த கிணத்தோடு நின்றது வேலி. அந்த கிணறு இந்த அரவாசி, அந்த அரவாசி என்ன அந்த விட்டம், விட்டத்தின் ஒரு சொட்டு இங்கே விலகி இருந்தது வேலி. அது மட்டும் உள்ளே எடுத்துருக்குறாங்களே தவிர மற்றபடி நாங்கள் தான் க இடையில் பொதுவாக எங்களுக்கும் அவைக்கும் உரிமை மாதிரி. ஆனால் அவை மதில் கட்டின சில அவையே தவிர நாங்களும் இடம் விட்டுருக்குறோம். இது ஒரு புறம் இருக்க பார்த்தீங்கன்னா லதாங்கி இந்த காணிக்கு வந்த நோக்கமே உண்டு.
வடிவாக பயிர்கள் நாட்டணும், பயிர்களை நாட்டி வீட்டு தோட்டம் செய்யணும். ஆக முக்கிய விஷயம் லதாங்கி ஒரு கார் வாங்கணும், கார் ஓடி பழகணும். அந்த காரை கொண்டு வந்து இங்கே விட்டு எடுக்கிறதுக்கு தான் இப்படி டபுள் கேட்டே போட்டது. அல்லது இங்கே டபுள் கேட் தேவையில்லை. இங்கால ஒரு தனி கேட் தான் போட்டிருந்தோம் நாங்கள். இங்கால தனி கேட்டுக்கு இடம் விட்டு எல்லாம் போட்டது. பிறகு அதை க்ளோஸ் பண்ணி போட்டு டபுள் கேட்டு போட்டது. மற்ற பார்த்தீங்கன்னா பாருங்கள், வெளியிலேயே இவ்வளோ இடம் இருக்குது. இவ்வளோ இடம் விட்டு உண்மையாக கட்ட தேவையில்லைண்டா நாங்கள் வெளியிலேயே மதில் அதில் போட்டிருக்கலாம். நாங்கள் அந்த காருகள் கொண்டு வந்தால் உள்ளே வளைச்சி கொண்டு வரணும் தானே, இல்லாட்டா வளைச்சி கொண்டு வர கஷ்டம். அப்போ அதுக்காண்டி வெளியிலேயே இவ்வளோ தூரம் விட்டுருக்குறோம். சரியா? உள்ளுக்கையும் அப்படி அது ஓகே. அப்போ காரும் கடைசி இன்னும் வாங்கலை. மற்றது தனித்த இல்லை, இதுக்கு எவ்வளோ செய்து முடிக்கலாம். என்ன இங்கே பாருங்க, எல்லாம் குப்பையாக இருக்குது. நான் தான் இப்போ செய்து கொண்டிருக்கிறேன். அதை விட பார்த்தீங்களேன்னா அந்த மிளகாய் நான் சொல்கிறேன், நான் மிளகாய் விதை கொஞ்சம் வாங்கி இப்படி போட்டு தான் அந்த மிளகாய் கண்டுகள் எடுத்து நான் சொன்னேன். இது போன முறை என்ன நடந்தது என்றால், சின்ன சின்ன மிளகாய் வேற மழை வந்து முழுக்க அழுகிட்டுது. இப்போ இந்த முறை என்ன செய்த, மழை வந்து இதுக்கு தேங்க விடாமல் உடனே தண்ணியை வடித்து வடித்து விட்டேன் நான். இனி அதை க நிறைய தண்ணி நின்றா அழுகிடும். முதல் அப்படி அழுகினது. அந்த அனுபவத்தில் இந்த தண்ணியை வெளியேற்றினான். இப்படியே பார்த்தீங்கன்னா உண்மையாக ஒரு சோலை தான். ஆனால் லதாங்கி சும்மா பார்த்து கொண்டிருக்கல தானே, அதாவது லதாங்கி கொஞ்சம் இதில் இறங்கி தனிச்சு தான் வேலை செய்ய போகிறேன். அதுதான் இப்படிப்பட்ட ஆனந்த பவனம். அடிக்கடி சொன்னான் தான் என்னுடைய ஐம்பொன் ஐந்து கலவுகளால் ஆனதுண்டு. அதால் முயற்சியுடைய ஆட்களாக இருங்க, லதாங்கி போல் இருக்கணும். இதுகளெல்லாம் ஒரு ஆவணங்கள் தான். என்ன நாங்கள் மறைந்தாலும் எங்களை போல் சில பெண்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு முன்னோடியாக இருக்கணும், சில பதிவுகளாக இருக்கணும். அந்த வகையில் தான் லதாங்கி உண்மையாக இந்த மூன்றரை பிறப்பு காணி என்ன மாதிரி வச்சிருக்கலாம். நல்ல நிலம், என்ன நல்ல நிலம், படாரண்டு எல்லாமே வரும். ஆனால் இங்கே அதை உருவாக்குறதுக்கான இப்போ சம்பளம் கொடுக்கலே மூவாயிரத்து ஐநூறுரூவா ஒரு நாளைக்கு இப்போ கேட்பாங்க. ஒரு நாளைக்கு மூவாயிரத்து ஐநூறுரூவா கொடுக்க லதாங்கிக்கு இயலாது. அதால் த நானே ஏழுமானதை தான் அதிகம் ஆசைப்படலை. இங்கே பாருங்க, மாங்காய் எல்லாம் காய்க்க தொடங்கிட்டு இனி மாங்காய் எல்லாம் அணில் கா எல்லாம் கோதி கோதி விழுத்துற. அது உங்களுக்கு சொன்னான். எல்லாமே பறவைகள் தான் அரித்து கொண்டு போகும். பக்கத்து ஆக்களும் வந்து ஆய்வாங்க, பிடுங்குவாங்க. ஓகே, இப்போ லதாங்கி என்னென்னு சொன்னால் களத்தில் இறங்க போகிறேன். Okay friends.